உண்மையில் அதுதான் சரியான வார்த்தை. அது ஒரு மிகைப்பான வார்த்தை ஒன்றும் கிடையாது. சுதந்திரம் என்பது குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் வலியுறுத்திய காரணத்தினால்தான் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக ஆலிம்கள் மிகப்பெரிய அளவில் முயற்சித்து கடுமையாக போராடி உயிர் நீத்து இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இல்லை என்று சொன்னால் இந்த சுதந்திரத்திற்கு இஸ்லாமியர்கள் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களுடைய உயிர்கள் அங்கே பலியாவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. இவ்வளவு இஸ்லாமியர்கள் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்களை அந்த சுதந்திரத்திற்காக, அந்த சுதந்திரத்துடைய வேட்கைக்காக தூண்டியது என்பது அல்லாஹுடைய திருவாசகம். அல்லாஹு பல்வேறுபட்ட திருமறைகளுடைய வசனங்களை நமக்கு சொல்லுவான்.
கையில் எடுத்துருக்கலாம். மேலே கொண்டு வச்சுக்கலாம்.
அல்லாஹு சில வசனங்கள் நாம் அறிந்திருக்கக்கூடிய வசனங்கள்.
இப்போதைக்கு சும்மா கையில் வச்சுக்கலாம்.
ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், அமன் கத்தல முஃமினன் கத்தஅன் ஃபதஹரீரு ரகபா.
இல்லை, அப்படியே கவர் பண்ணி இதுக்கும் இப்படியே எடுத்துக்கலாம்.
யாராவது ஒருவர் ஒரு தவறான ஒரு கொலை குற்றத்தை செய்து விட்டார் என்று சொன்னால் அதற்கு தீர்வு என்ன என்பதை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது ஃபதஹரீரு ரகபா, ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும் என்று சொல்கிறார்.
சும்மா விட்டுறா. அப்புறம் தள்ளு.
உரிமை என்பதும் சுதந்திரம் என்பதும் விடுதலை என்பதும் திருக்குர்ஆனின் வாயிலாக இந்த சமூகத்திற்கு அல்லாஹுவால் வெளிப்படுத்தப்பட்டவை, அல்லாஹுவால் சொல்லித் தரப்பட்ட அற்புதமான விஷயம். இதே போல மற்றொரு வசனத்தில் நாம் பார்க்கிறோம், லா யுஆகிதுக்குமுல்லாஹ் பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாக்கின் யுஆகிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான். நீங்கள் சத்தியத்தில் எதில் உறுதியாக இருக்கிறீர்களோ அந்த சத்தியத்தை நீங்கள் முறித்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஃபகஃபாரத்துஹு, அதற்கு பரிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது இத்ஆமு அஷரத்து மசாக்கின், 10 மிஸ்கின்களுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும், அவ் கிஸ்வத்துன், அவர்களுக்கு உடை வாங்கி கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் தஹ்ரீரு ரகபா, நீங்கள் ஒரு அடிமையை வாங்கி விலைக்கு வாங்கி உரிமை விட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அடிமையை விலைக்கு வாங்குவது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. ஒரு மனிதனுக்கு விலை என்ன இருக்கிறது? அந்த மனிதனை யார் அடிமையாக வைத்திருக்கின்றானோ அந்த மனிதன் சொல்லக்கூடிய விலைதான் அந்த அடிமைக்கான விலை. இதுதான் உலக சரித்திரத்தில் இருக்கக்கூடிய நாம் கண்டு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வரலாற்று பாடம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டார், ஃபதஹ்ரீரு ரகபா, நீங்கள் செய்த சத்திய பிரமாணத்தில் நீங்கள் முறிப்பை செய்து விட்டால், சத்தியத்தை முறித்து விட்டால் தஹ்ரீரு ரகபா என்று சொல்லுகிறார். திருமறையிலே இன்ன வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவார், வல்லதீன யுஸாஹிரூன மின் நிசாஇஹிம் சும்ம யஊதுன லிமா காலு ஃபதஹ்ரீரு ரகபா. யாராவது தன் மனைவியை லிஹார் செய்து விட்டார், மனைவி நமக்கு சொந்தமானவர், தான் மனைவி மனமுடித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த காலத்தில் அந்த மனைவியை யாராவது தன் தாய்க்கு ஒப்பிட்டு பேசிவிட்டால், அதற்கு லிஹார் என்று சொல்லப்படுது. மனிதன் தன் மனைவியிடத்தில் அனுபவிக்கக்கூடிய அந்த உறுப்புகளை தன் தாயின் உறுப்புக்கு சமமாக பேசிவிட்டால் அந்த மனிதனுக்கு அந்த மனைவி ஹராமாகி விடுகிறார். தலாக்கிற்கு கூட முடிவு இருந்தது. ஆனால் லிஹாருக்கு முடிவில்லாத காலகட்டம். அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தில் தான் என்ன செய்தான், அங்கே ஒரு மிகப்பெரிய நிகழ்வை ஹஜரத் ஹவுலா பின்த் சாலபாவின் வாழ்க்கையிலே அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். அவர்களுடைய வாழ்க்கையில் லிஹார் ஏற்படுகிறது. அவருடைய கணவர் ஹஜரத் ஹவுலாவை பார்த்து லிஹாராக சொல்லிவிடுகிறார். லிஹார் சொன்ன உடனே தீர்வை கேட்டு பெருமானாரிடம் ஓடுகிறார். அல்லாஹ் அப்பொழுதுதான் அந்த தீர்வை தருகிறார். வல்லதீன யுஸாஹிரூன மின் நிசாஇஹிம் சும்ம யஊதுன லிமா காலு ஃபதஹரீரு ரகபா. அல்லாஹ் ஆயத்தில் பதிவு செஞ்சுட்டான், யாராவது தன் மனைவியை லிஹார் செய்து விட்டால் அவனுக்கு குற்ற பரிகாரம் என்ன தெரியுமா? அந்த மனைவியை மீண்டும் மீட்டிக் கொண்டு நீங்கள் வாழ இல்லறத்தில் இணைத்துக் கொள்ள நீங்கள் விரும்பினால் ஃபதஹரீரு ரகபா, நீங்கள் அடிமையை விலைக்கு வாங்கி உரிமை விட வேண்டும் என்பதுதான்.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்ல.
இது திருமறையினுடைய இப்படி பல்வேறுபட்ட வசனங்கள் இருக்கிறது.
இதுவும் பேசுறது
சுதந்திரத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, அதே போல சுதந்திர காற்றை சுவாசித்தல், யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்ற இந்த ஆழமான கருத்தியலை கொண்ட உள்ளடக்கிய வேதம் தான் திருக்குர்ஆன் வேதம். எனவேதான் இந்திய நாட்டை ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில், அடிமைப்படுத்திய அந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவில் வாழ்ந்த தேவபந்துடைய உலமாக்கள், அவர்களுடைய சார்புடைய உலமாக்கள், இந்திய தேசத்தில் உலமாக்களின் பேச்சை தன் வேதவாக்காக கொண்டு வாழ்ந்த இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமியர்களோடு சமமாக ஜனநாயகத்தோடு ஜாதி மத பேதமின்றி இந்திய நாட்டில் வாழ்ந்த அனைத்து இஸ்லாமிய இந்திய சகோதரர்களும் இந்திய அனைத்து சமூகத்தவர்களும் ஒன்றிணைந்து இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையிலேயே வரலாற்று பூர்வமான உண்மை. நாம் எல்லோரும் ஒரு விஷயத்தை மட்டும் நாம் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். சுதந்திரம் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை, அடிமைத்தனம் என்பது மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொன்ன வார்த்தை. எனவே அடிமை விலங்கை ஆலிம்கள் உடைத்து எறிந்தார். அல்லாஹ் ஆயத்தில் சொல்வார், வயலஹு அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லத்தி கானத் அலை. இந்த நபி இந்த உலகத்தில் எதற்காக அனுப்பப்பட்டார் தெரியுமா? மனிதர்கள் மீது இருக்கும் சுமைகளை இறக்கி வைப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டவர். தேவையில்லாத சுமைகளை மனிதன் சுமந்து விடக்கூடாது. வல் அக்லால் அல்லத்தி கானத் அலைஹிம், அவர்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய விலங்குகளை உடைத்து எறிவதற்காக இந்த நபி வந்தார் என்பதாக அல்லாஹ் ஆயத்திலே பதிவு செய்கிறார். இதையெல்லாம் உள்வாங்கிய உலமாக்கள் தான் இந்த சுதந்திரத்தினுடைய மூலாதாரம். அவர்கள் தான் அடிப்படையானவர்கள். உலமாக்கள் மட்டும் இந்த சமூகத்தில் ஒன்றை அவர்கள் முனைப்போடு செய்ய முற்பட்டு விட்டால் அது எவ்வளவு பெரிய அதிர்வை, எவ்வளவு பெரிய மாற்றத்தை, எவ்வளவு பெரிய புரட்சியை, ஒரு நாட்டினுடைய விடுதலையை அது தீர்மானிக்கும் என்பது உலமாக்களுடைய அந்த சக்திக்கு மட்டும்தான் இருக்கிறது. இன்றும் நிறைய இயக்கங்கள், நிறைய அரசியல் அமைப்புகள், நிறைய கட்சிகள் உலமாக்களுடைய அந்த வழிநடத்துதல் இல்லை என்று சொன்னால், ஒரு பள்ளியினுடைய நிர்வாகம் உட்பட உலமாக்களுடைய ரஹ்பரியத் இல்லை என்று சொன்னால் அது அங்கே சரியான பாதைக்கு செல்லாது, அது தோல்வியை தழுவிடும் என்பதற்கான மிகப்பெரிய அற்புதமான கருத்தை இந்த சமூகத்திற்கு விதைத்த நாள் தான் இந்த சுதந்திர நாள் என்பது.
லிங்க் தரவா? லிங்க் போட முடியாது சார், ஷேர் பண்ண முடியாது, ஷேர் பண்ண முடியாது. அது உங்கள் இதில் இருந்து பண்ணுங்க சார், உங்கள் இதில் இருந்து போடுங்க சார். நான் ஏன் ஷேர் பண்ண முடியாது? இல்லை சார், யூடியூப்பில் போடுங்க சார். யூடியூப்பில் போயிட்டு
சுதந்திரம் என்பது உலமாக்களால் மட்டும்தான் சாத்தியம். இன்றைக்கு சமூகத்திற்கு தேவை அன்றைய காலத்தில் உலமாக்களை போன்று உருவாகக்கூடிய உலமாக்கள் தான். நாம் கொஞ்சம் நம்முடைய சிந்தனைகளை பழைய உலமாக்களை நோக்கி நம்முடைய உயிரையெல்லாம் பணயம் வைத்து இந்தியாவில் ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய ஆட்சியாளர்களுடைய எதிர்ப்பையெல்லாம் எதிர்த்து அவர்களுக்கு தங்களுடைய உயிரையும் தியாகம் செய்திருக்கக்கூடிய அந்த உலமாக்கள் தான் நமக்கு முன்னுதாரணமாக கொள்ளப்பட வேண்டிய உலமாக்கள்.
யூடியூப் ரஃபி இல்லை. ஆமாம், உங்கள்கிட்ட அந்த அக்கௌண்ட் இல்லை சார்.
உலமாக்களால் மட்டுமே சாத்தியப்பட்டிருக்கிறது.
உங்கள்கிட்ட அந்த அக்கௌண்ட் இல்லை, அக்கௌண்ட் உங்கள்கிட்ட இல்லை சார்.
உலமாக்களால் மட்டுமே இந்திய நாட்டிற்கு விடுதலை கிடைத்திருக்கிறது.
அந்த ஃபோன் இருக்கு.
அந்த ஃபோன் இருக்குது போல சார்.
உலமாக்களுக்கு இந்த கருத்தை தூண்டியது திருக்குரானில்
லைவ் போட முடியாதா?
இல்லை, லைவ் போயிட்டு தான் இருக்குது சார்.
இறைவனுடைய திருமறை வசனம்.
லிங்க்கு வந்து வேறு ஆள்கிட்ட இருந்து அனுப்பிச்சி
உலமாக்கள் இன்றும் அதே போல பாதையை, அதே போல லட்சியத்தை,
யார்கிட்ட சொல்கிறது?
ஃபோன் வச்சுருக்கீங்களா?
குறிக்கோளை கொண்டு இன்றும் உலமாக்கள் உருவாகினால், அந்த சிந்தனையோடு நாம் எல்லாம் பயணித்தோமானால் இன்றும் உலகத்தில் பெரும் மாற்றத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும் என்பதற்கான ஒரு அற்புதமான சிந்தனைக்குரிய நாள்.
ஃபோன் வச்சுருக்கீங்களா? ஃபோன் வச்சுருக்கீங்களா? அந்த லிங்க்கு மட்டும் அஜத்துக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. எந்த லிங்க்கு? அதான் யூடியூப் சேனல்.
அந்த உலமாக்களை நாம் பார்ப்போம், அவர்களுடைய புரட்சி, அவர்களுடைய தியாகங்களை படிப்போம்.
யூடியூப் லிங்க்கா? யூடியூப் லிங்க் அஜத்துக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
அல்லாஹ் அந்த உலமாக்களை, அந்த உலமாக்களின் பின்னணியிலே நாட்டிற்காக, இந்த விடுதலைக்காக யாரெல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக, சிறந்த அந்தஸ்தை தருவானாக. உலமாக்களாக உருவாக்களை போன்று உருவாகுவோம், சபதம் ஏற்போம். அந்த உலமாக்களை போல நாமளும் கல்வி கற்போம், பயணிப்போம், நாமும் புரட்சி செய்வோம், சாதிப்போம்.
அனுப்பிச்சி
எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக.
இதே லிங்க்கு தானே மேலே வேணும். கட் பண்ணாமல் அப்படியே போயிடும்.
இப்பொழுது நம்முடைய
சார் தூக்கிட்டு போகணும் சார். இல்லை, ஆஃப் பண்ண
கட்
78வது இந்த சுதந்திர
முடியாது, கட்டாயிடும்.
ஆகிடுமா? இப்போ அந்த லிங்க் அனுப்பி இது வேண்டாம்.
தினத்தினுடைய இந்த அற்புதமான இந்த தேசிய கொடியை
இதை இப்போ வந்துருச்சுன்னா
சரி, பண்ணுங்க சார்.
நமது பகுதியிலே
ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா இப்போ எனக்கு அனுப்பு.
ரெக்கார்ட் ஆகிடுச்சு.
மிகப்பெரிய சுகாதார ஆய்வாளராக இருக்கக்கூடிய, இப்பொழுது அவர்களுடைய பதவி என்பது மிகப்பெரிய அளவில் ப்ரொமோஷன் ஆகி போயிருக்கிறது.
ஆ சரி.
நாம சுகாதார ஆய்வாளர் இப்போ வரைக்கும் அந்த வார்த்தையை தான் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். அது மனப்பாடமா இருக்கிறதுனால அது அதை தாண்டி எல்லாம் ஒரு பெரிய அந்தஸ்திற்கு அல்லாஹ் அவர்களை கொண்டு செலுத்தி இருக்கிறேன்.
பாத்ரூம் சைடு போகாமல் பார்த்துக்கோங்க சார்.
அப்பேற்பட்ட மகத்தான நமக்கு மதரசாவுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக ஆலிம்கள் என்று சொன்னால் அவர்களோடு அன்பும் மரியாதையோடும் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய குடும்பத்தோடு அவர்கள் தங்களுடைய பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அல்ஹாஜ் முகமது ரஃபீக் நிசாமி சாஹிப் அவர்கள் இப்பொழுது கொடியேற்றுவார்.
नायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मांगे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
இப்பொழுது நமது பகுதியில் இருக்கக்கூடிய அரசு சுகாதாரத்துறை
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
பொன்னாடி மாணவ மன்றத்தின் சார்பாக கௌரவிக்கப்பட்டது.
அப்படியே இன்ஷா அல்லாஹ் மேலே போவோம். இன்றைய மன்றம் சுதந்திர தின சிறப்பு கருத்தரங்கமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நமக்கு எல்லாம் கொடியேற்றி நம்ம எல்லாம் மகிழ்வித்த மகத்தான அருமைக்குரிய ஹாஜியார் அவர்கள் அவர்களுடைய அரிய பெரிய கருத்துக்களை நமக்கு மத்தியிலே பகிர இருக்கிறார்கள். ஆசிரியர் பெருமக்களும் தங்களுடைய கருத்துக்களை பகிர இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே மேலே போவோம். அவங்க சங்கத்தில் அப்படியே உட்காந்து, சங்கத்தில் உட்காந்து நேராக போயிடாம இங்கிட்டு இங்கிட்டு அந்த நேர ரோட்ல இறங்காம இந்த ரோட்ல
வழியில எல்லாம் வரிசையை கூட்டு போப்போம். சாக்லேட் வாங்க வழியில அதான் யோசிக்கிறேன் பிள்ளைங்க. இனிப்பு கொடுக்காம எப்படி அனுப்புறீங்க?